Grace Tabernacle Apostolic Church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைய தியான வசனம் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். தியானம். பராக்கிரமன் கையிலிருந்து கொள்ளைப் பொருளை பறிக்கக்கூடுமோ? அல்லது நீதியாய் சிறைப்பட்டு போனவர்களை விடுவிக்க கூடுமோ? உங்களை சிறைப்பிடித்தவர்கள் எவ்வளவு பலமும் அதிகாரமும் உடையவர்களாக இருக்கலாம். மனித பலத்தினால் அவர்களை ஒருவரும் விடுவிக்க கூடாது. சில சமயங்களிலே நீங்கள் நீதியின்படி செய்த குற்றங்களுக்காக தண்டனையை அனுபவிக்கலாம். ஆனால் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்றாலும் இதோ, பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள். பெலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். உன்னோடு வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன் என்று தேவனாகிய கர்த்தர் தாமே தம்முடைய ஜனங்களுக்கு கூறியிருக்கின்றார். எனவே இன்னும் ஒரு வருடமானது இந்த பூமியிலே முடிவுக்கு வருகின்ற வேளையிலே கர்த்தருக்குள் திடன் கொள்ளுங்கள். உங்கள் சுயபலத்தின் மேல் சார்ந்து மனம் தொய்ந்து போகாதபடிக்கு தேவபலன் உங்களூடாக கிரியை செய்ய இடம் கொடுங்கள். இக்கட்டும் நெருக்கமும் சூழ்ந்து கொள்ளும் போது ஆண்டவர் இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட நல்ல கள்வன் என்று பெயர் பெற்ற மனிதனைப் போல கர்த்தரின் இரக்கத்தை பெற்றுக் கொள்ளும்படிக்கு அவரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். பூவுலக வாழ்க்கை எப்படியும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கு அது அக்கரையிலே நித்திய பேரின்ப வாழ்வின் ஆரம்பமாக இருக்கும். அவரை நம்பி இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. சமகாலத்திலே சில காரியங்கள் தோல்விகளைப் போல தோன்றலாம். ஆனால் கர்த்தரை நம்பி அவருக்காக காத்திருக்கிறவர்கள் நித்தியமான வெற்றியை பெற்று நீடோழியாய் வாழ்வார்கள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. எனவே இந்த நாளிலே தொலைந்து போனதை பற்றி கவலையடைந்து ஒடுங்கி போகாமல் உங்களிடம் மிகுதியாய் இருப்பவைகளை கர்த்தரிடம் ஒப்புக் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். என்னை உம்முடைய உள்ளங்கையிலே வரைந்திருக்கின்ற தேவனே, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி. நான் சோர்ந்து போகாமல் உம்மை பற்றி கொண்டு தொடர்ந்து முன்னேற நீர் எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 2ஆம் வசனம் வரை.
இக்கட்டும் நெருக்கமும் சூழ்ந்து கொள்ளும் போதும், இது வாழ்வு முடியும் நேரம் என்று எண்ணும் போதும், ஆண்டவர் இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட நல்ல கள்வன் என்று பெயர் பெற்ற மனிதனைப் போல கர்த்தரின் இரக்கத்தை பெற்றுக் கொள்ளும்படிக்கு அவரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆனால் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. என்றாலும் இதோ, பராக்கிரமனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள்.